ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இவருடைய அக்கா மகன் மிஸ்தஹ் ரதியல்லாஹு அன்ஹு, இவர் ஒரு நபித்தோழர், பத்ரிலே கலந்து கொண்ட ஒரு முக்கியமான சஹாபி. ஏழை என்பதனால ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மாச சாமானுக்கு ஹஸ்ரத் அபூபக்கர் தான் பொறுப்பு. ஒவ்வொரு மாசமும் மாச சாமானில் மளிகை சாமான்களை வாங்கி கொடுப்பார்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹிஜ்ரி ஐந்துல மதீனாவில் ஒரு அவதூறு. யாரை பற்றி அவதூறு? ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு மகள் ஹஸ்ரத் ஆயிஷா அம்மையாரை பற்றி பனு முஸ்தலக் என்ற போரிலிருந்து வரும் பொழுது ஹஸ்ரத் ஆயிஷா அம்மாரும் சஃப்வான் என்ற சஹாபியும் தவறு செய்து விட்டார்கள் என்ற ஒரு அவதூறு பரவுகிறது. மதீனா முழுக்க தீயா பரவிடுச்சு. யாரை பத்தி? ரசூலுல்லாவுடைய மனைவி ஹசரத் ஆயிஷா அம்மாவை பற்றி, அபூபக்கருடைய மகள். அது ஒரு நீண்ட போராட்டம். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா ஒரு பத்து வசனங்களை கொண்டு சூரத் நூறு என்ற அத்தியாயத்துல ஒரு பத்து வசனங்களை கொண்டு ஹசரத் ஆயிஷா அம்மா பத்தினி தான், அவர்கள் தவறு செய்யல என்ற வசனத்தை கொண்டு ஹசரத் ஆயிஷா அம்மாவை பற்றி பரிசுத்தப்படுத்துகிறான். இது செய்தி. இப்ப இந்த நேரத்துல இந்த சமயத்துல தன்னுடைய மகளை பற்றி அவதூறு பரப்பியதுல மிக முக்கியமான இடத்துல இருந்து யாரு? நம்முடைய உதவியில வளர்ந்த நம்முடைய அக்கா பையன் மிஸ்தா. ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கோபப்பட்டு என்ன சொன்னாங்க? இனி அவனுக்கு உதவி செய்ய மாட்டேன், மாதா மாதம் நான் அவனுக்கு படி அளந்து கொண்டிருக்கிறேன், அப்படி இருக்க என்னுடைய மகளை பற்றி தவறாக பேசினானே. ஒரு புறம் தன்னுடைய மகள் என்று இருந்தாலும் மறுபுறம் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹசரத் ஹதீஜா அம்மையார் ஹசரத் அபூபக்கருக்கு, ஹசரத் ஆயிஷா அம்மார் அபூபக்கருக்கு மகள் என்று இருந்தாலும் இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது மோமின்களுக்கெல்லாம் தாய், உம்மஹாத்துல் மோமினின், உம்மஹாத்துல் மோமினை பற்றி அவதூறாக பேசிவிட்டானே, அது நம்முடைய இரத்தமாக இருக்கக்கூடிய பேசிவிட்டானே என்று சத்தியம் செய்கிறார்கள். இனி நான் அவனுக்கு உதவி செய்ய மாட்டேன். பொதுநல சிந்தனையோடு இருந்த ஒரு ஹசரத் அபூபக்கர் ஒரு சந்தர்ப்பத்தில் கோபத்தில் இந்த சத்தியம் செய்கிறார்கள். அது சாதாரணமான பாவமும் இல்லை, இது சாதாரணமான பாவமும் இல்லை. அல்லாஹு தாலா அதே அத்தியாயத்தில் பேசுவான், கொஞ்சம் கடுமையாக பேசுவான். இவ்வளவு கடுமையாக அல்லாஹு தாலா வேற எங்கேயுமே பேசியது கிடையாது. ஒரு நபியுடைய மனைவியை பற்றி, ஒரு நபியுடைய மனைவியை பற்றி அவதூறாக பேசப்படுகிறது. இதை கேட்டு இது அவதூறுன்னு சொல்லாம இதை பற்றி நீங்கள் பரப்பி கொண்டு இருக்கிறீங்க இல்லையா, இதை நீங்க பரப்பி இது சம்பந்தமா டீ கடைகளை பேசுற மாதிரி அங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, ஆயிஷா தப்பு பண்ணிட்டா, ஆயிஷா தப்பு பண்ணிட்டான்ற மாதிரியான பேசி கொண்டு இருக்கிறீர்கள் இல்லையா. அல்லாஹ் சொல்கின்றான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹமத்துஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹ் மட்டும் உங்கள் மீது அருள் செய்யாமல் இருந்திருந்தால் நீங்க செஞ்ச பாவத்திற்கு யார மிஸ்தக பார்த்து அல்லாஹ் பேசல, மிஸ்தக தான் முக்கியமான இடத்துல இருந்தவர், அவரை பார்த்து பேசல. ஏனைய நபர்கள் வந்த செய்தியை பர பேசி கொண்டிருந்தார்கள் இல்லையா, இவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா.
லமஸ்ஸக்கும் ஃபீமா அஃபல்தும் ஃபீஹி அதாபுன் அலீம். அல்லாஹ் மட்டும் நினைச்சிருந்தா உங்களை கடுமையான வேதனை ஆக்கியிருப்பான். இருக்கிடம் இடம் இல்லாமல் தர தடம் தெரியாமல் அல்லாஹ் ஆக்கியிருப்பான். ஏதோ உங்க மீது கிருபை செஞ்சுட்டான், சரி போனா போட்டு அல்லாஹ் தாலா உங்களை மன்னிச்சுட்டான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா பேசுவான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அளவுக்கு பெரும் பாவ, இது ஒரு மிகப்பெரிய பாவம் என்பதை சுட்டி காட்டுவதற்கான இந்த செய்தியை சொன்னேன். இப்ப இந்த நேரத்துல தன்னுடைய அக்கா பையன் தன்னுடைய மகளை பற்றி அவதூறு பேசிட்டான்னு உன உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் செஞ்ச அபூபக்கரை பார்த்து அல்லாஹு தஆலா வசனம் இறக்குகிறான். வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி ஐயுதி ஐயுது உலில் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வல் முஹாஜிரின் ஃபி சபீலில்லாஹ். உங்களிலே சிலர் இருக்கிறார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, சிரமப்படுபவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், மிஸ்கீன்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ சந்தர்ப்பத்துல நான் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் செஞ்சுட்டாங்க. அப்படிலாம் சத்தியம் செய்ய வேண்டாம், அப்படியெல்லாம் சத்தியம் செய்ய வேண்டாம். வழக்கம் போல எப்பவும் போல உதவிகள் செய்து கொண்டே இருக்கட்டும் என்று அல்லாஹு தஆலா வசனம் இருக்கிறான். தன்னுடைய மகளை அவதூறு பேசியவனுக்கு செய்த உதவியை நிறுத்தியதை கூட அல்லாஹ் விரும்பல. அத்துஹிப்புன ஐயஃபிருல்லாஹு லஹும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கதை நீங்க விரும்பலையா, நீங்களும் மன்னிச்சு பழகுங்க என்று அல்லாஹு தஆலா வசனம் இறக்குகிறான். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சம்பவத்திற்கு பிறகு வலமையாக என்ன மளிகை சாமான் வாங்கி கொடுப்பார்களோ அது இரண்டு மடங்காக அந்த மிஸ்தகுக்கு வாங்கி கொடுத்தார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம்.